நான் பாலகிருஷ்ணன் என்ஏஎம், தருமபுரி மாவட்ட கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கரும்பு பெருக்கு உதவியாளராக பணி செஞ்சிட்ருக்கிறேன். ஒரு முக்கியமான தகவல் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதை வந்து இக்னோர் பண்ணிடாதீங்க. உங்களுக்கும் இந்த நிலைமை ஏற்படலாம். இதை வந்து தெரிஞ்ச உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் ஊருக்காரர், உங்கள் குரூப்பு, உங்கள் ஆஃபீஸ் மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன நிலவரம்னா, நேற்றுக்கு ஒரு A T M card Indian bank Mount Road பிரான்ச்சிலேருந்து எனக்கு தபால் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் ஏடிஎம் கார்டு வேணும்னு சொல்லிட்டு நான் எதுக்கும் அப்ளிகேஷன் கொடுக்கல. என்னோடய ஏடிஎம் கார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது, ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கார்டு. நான் கேட்கல. கேட்காமலே எனக்கு ஒரு கார்டை வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. நான் ரிசீவ் பண்ணி பேசாமல் வச்சுட்டேன். காலையில் ஒரு branch manager mister Ravikumar, Indian bank Mount Road பிரான்ச்சிலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாரு. என்ன சார்னு கேட்டேன். உங்களுக்கு ஏடிஎம் கார்டு அனுப்பிச்சேனே வந்துருச்சா அப்படின்னு கேட்டார். ஆ வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டார். திருப்ப மறுபடிக்கும் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணோடனே நான் கேட்டேன், சார் நான் உங்களுக்கு அப்ளிகேஷனே கொடுக்கல ஏடிஎம் கார்டுக்கு, எனக்கு ஏன் ஏடிஎம் அனுப்பிச்சிங்கன்னு கேட்டேன். மார்ச் முப்பத்தி ஒன்று முடிஞ்சு ஏப்ரல் ஒன்றுலேருந்து இந்த ஜீரோ க்ரைம் த பண்ணுறாங்க, நிறைய பேர் திருடுறாங்க. அந்த திருட்டுலேருந்து பாதுகாக்கிறதுக்கு புது ஏடிஎம் கார்டு உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கிறேன் நான் அப்படின்னு சொன்னார். சார் எங்களுக்கு நீங்கள் ஏடிஎம் கார்டு கொடுக்காத எங்கள் சர்வீஸ் பிரான்ச் இருக்குது, இந்தியன் பேங்க் பக்கத்தில் தான் இருக்குது, நாங்கள் மேனேஜர் தெரிஞ்சவர் தான், நீங்கள் பேங்க் மூலமாகவே கொடுத்துருக்கலாமே, நீங்கள் எதுக்காக வந்து நீங்கள் டைரெக்டாக அங்கேருந்து அனுப்புகிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, இந்த ஒர்க்கை வந்து தமிழ்நாடு பூரா என்ன தான் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதனால் நான் உங்களுக்கு டைரெக்டாக அனுப்பிச்சிருக்கிறேன் அப்படின்னாரு. என்னுடைய அட்ரஸ்ஸு, என்னுடைய பேங்க் டீட்டெயில்ஸு உங்களுக்கு எப்படி சார் தெரியும் அப்படின்னா, எனக்கு தெரியும் சார், எல்லாமே என்கிட்ட இருக்குது சார், உங்களுக்கு என்ன சார் வேணும் அப்படின்னாரு. சரி என்னோடய டீட்டெயில்ஸை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். என்னுடைய account number, passbook number, I F S C number, bank branch எல்லாத்தையுமே கட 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 கடான்னு கம்ப்ளீட்டாக சொல்கிறேன் அப்படி. ஆனால் சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாரு, ஆ சரி நான் ஆக்டிவேஷன் பண்ணிடலாம் சார் கார்டை, உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை என்கிட்ட திருப்பி சொல்லுங்கள், இந்த கார்டை நான் உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணிடுறேன் அப்படிங்கிறார். பழைய கார்டு வந்து இருக்குது சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எனக்கு இருக்குது, இந்த கார்டு தேவையில்லைங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணோடனே பழைய கார்டு வந்து உங்களுக்கு டீஆக்டிவேட் ஆகிடும், தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த ஓடிபியை சொல்லுங்கள் அப்படின்னு எனக்கு கம்பல் பண்ணார். நான் அவருக்கு ஓடிபியை திருப்ப சொல்லலை. நான் சொல்லியிருந்தேன்னா என்னுடைய அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பணமுமே கம்ப்ளீட்டாக சுருட்டி எடுத்திருப்பாங்க. இது மாதிரி இப்போ புது மூ நூதனமாக ஏடிஎம் கார்டை கொடுத்து ஏடிஎம் கார்டை ஆக்டிவேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஓடிபி கேட்குறாங்க. தயவு செஞ்சு யாரும் அந்த ஏடிஎம் கார்டை ஆக்டிவேஷன் பண்ணாதீங்க. ஓடிபி வந்தாலும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நான் பேங்க்கு பிரான்ச்சில் போய் இந்த மாதிரி டீட்டெயில்ஸை கேட்டேன். இந்த மாதிரி எந்த நிகழ்ச்சியுமே நாங்கள் இது வரைக்கும் செய்யலை சார், பழைய கார்டு தான் ஆக்டிவேஷனில் இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் புது கார்டு யாருக்கும் கொடுக்கலன்னு மேனேஜரே நேரடியாக சொல்லிட்டாரு. தயவு செஞ்சு யாருக்காவது இந்த மாதிரி புது கார்டு ஆக்டிவேஷன் வந்ததுன்னா உடனடியாக உங்கள் சர்வீஸ் பிரான்ச்சில் போய் சொல்லி உங்களை உங்கள் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணி நீங்கள் காப்பாற்றிக்கிறங்க. இது ரொம்ப இப்போ இது புதுவிதமாக ஆரம்பிச்சிட்டாங்க.
இது நான் எல்லா நண்பர்களுமே ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுவீங்க, ஜிபே யூஸ் பண்ணுவீங்க, எல்லாருக்குமே அக்கௌண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய திருட்டுத்தனம் பண்ணுறாங்க. ரொம்ப நாசூக்காக பேசுகிறாங்க, ரொம்ப தெரிஞ்சவர் மாதிரி பேசுகிறார். பாலகிருஷ்ணன் சௌக்கியங்களா, நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா, குளிச்சிட்டிங்களா, நான் பிரான்ச் மேனேஜர் பேசுகிறேன், ரவிக்குமார் பேசுகிறேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு. எனக்கு யாருமே தெரியாது. ஆனால் அவன் அந்த மாதிரி கூலாக பேசி நம்மளை வேலை வாங்குறான். யாருக்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. நிறைய கார்டு உங்களுக்கும் தபாலில் வரலாம். இந்த கார்டை யாருமே தயவு செஞ்சு ஆக்டிவேஷன் பண்ணாதீங்க. அப்படி ஆக்டிவேஷன் பண்ணணுன்னா உங்கள் பிரான்ச் எந்த அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் வச்சுங்களோ அந்த பிரான்ச்சை பாருங்கள் சார், காப்பாற்றிக்கிறங்க. எல்லாருக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள் சார். நான் ஏமாந்துற மாதிரி யாரும் ஏமாந்துட வேண்டாம். ஏமாறக்கூடாதுங்கிற நோக்கத்தோடு தான் இந்த மெசேஜை போடுறேன்.